அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2 2025 மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸ் பாடப்பகுதியில் 60 வினாக்கள் 60 மதிப்பெண்கள். சயின்ஸ்லேருந்து நமக்கு 30 வினாக்கள் 30 மதிப்பெண்கள் கேட்பாங்க. ஏற்கனவே நடத்தப்பட்ட தேர்வுகளிலிருந்து கேட்கப்பட்ட வினா மற்றும் விடைகளை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். கணிதம் சார்ந்த வினாக்கள், அதாவது அறிவியலில் கணிதம் சார்ந்த வினாக்கள் பார்த்திங்கன்னா குறைந்தது 2லிருந்து 4-5 வினாக்கள் கேட்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மேக்ஸ் ஓரியன்டாக கேட்கக்கூடிய கொஷின்ஸ் பொறுத்த வரைக்கும் கேள்வியை நல்லா படித்து பாருங்கள். அதில் கொடுத்துருக்கக்கூடிய வேல்யூஸ்லாம் பெருக்கி பாருங்கள், இல்லை வகுத்து பார்த்தாலே ஓரளவு அதற்கு மேட்சாக இருக்கக்கூடிய ஆன்சர் வந்து ஆப்ஷனில் இருந்ததுன்னா அந்த ஆப்ஷனை வந்து நம்ம தேர்வு செஞ்சுக்கலாம். நமக்கு வந்து ஃபார்முலாஸ் வந்து தெரியலனா கூட இந்த ஐடியா வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது உங்களுக்கு வந்து ஒரு 50% சம்ஸ் ஓரியன்டாக கேட்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக கரெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மேலும் படிப்பதற்கான ஆர்வத்தை அதிகரிக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ வந்து நான் பகிர்ந்துக்கிறேன். முதல் வினா, கதிரியக்க சிதைவின் அலகு ஒரு கியூரி என்பது ஒரு கதிரியக்க தனிமம் ஒரு வினாடியில் ஏற்படுத்தும். விடை 3.7 × 10⁻¹০ சிதைவுகள் டிவைடட் பை வினாடி. மின்மாற்றி விகிதமானது எதை சார்ந்தது? இந்த பிரைமரி காயில் செகண்டரி காயிலாம் நம்ம படிச்சிருப்போம். NS மற்றும் NP. 9th 10th புக்கை வந்து நல்லா படிக்கணும். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை புத்தகத்தை வந்து இப்போ இருக்கக்கூடிய புதிய பாட புத்தகத்தை வந்து நன்கு பயிற்சி செய்யுங்க. வாய்ப்பு இருந்ததுன்னா, நேரம் இருந்ததுன்னா 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தை இதில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் இருந்ததுன்னா வாய்ப்பு இருந்ததுன்னா படிங்க. இல்லை நீங்கள் 6 to 10 வந்து நீங்கள் பேசிக்ஸ் நல்லா தெரிஞ்சிருந்தாலே கண்டிப்பாக அப்ளிகேஷன் ஓரியன்டாக கேட்கக்கூடிய வினாக்களுக்கும் நம்மளால் விடை கண்டுபிடிக்க முடியும். 9th 10th வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் படிக்கணும். ஒரு மின் சுற்றில் 3.2 ஆம்பியர் மின்னோட்டம் பாயும் போது ஒரு வினாடியில் கடந்து செல்லும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையானது. இப்போ இதுக்கெல்லாம் ஜென்ரலாக ஃபார்முலாலாம் நிறைய இருக்கும். நம்ம நிறைய ஃபார்முலாலாம் நம்மளால் ஞாபகம் வச்சுருக்க முடியாது. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இந்த எலக்ட்ரான் சம்மந்தமாக நமக்கு வந்து ஒரு நமக்கு ஜென்ரல் வேல்யூ வந்து ஒன்று தெரியும். இந்த Q/E தான் ஃபார்முலா. ஃபார்முலாலாம் ஒன்றும் தேவையில்ல. 3.2 நான் ஏற்கனவே சொன்னது போல் கணக்கில் கொடுத்துருக்கக்கூடிய வேல்யூ வந்து பெருக்கி பார்க்கலாம், வகுக்க பார்க்கலாம்னு சொன்னேன். இன்னொரு வந்து நமக்கு ஜென்ரல் ஒரு வினாடியில் கடந்து செல்லும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையை தான் கேட்டிருக்காங்க. ஜென்ரலாக நமக்கு பார்த்தீங்கன்னா 1.6 × 10⁻¹৯ அப்படிங்கிறது நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இதை வகுத்தாலே தெரியும். இப்போ 3.2 1.6ஆல் டிவைட் பண்ணால் நமக்கு என்ன வரும்? ஜென்ரலாக 2ன்னு வரும். ஏன்னா நீங்கள் வந்து மேலேயும் கீழேயும் 10ஆல் பெருக்குனாலே 32, கீழே வந்து 16 வரும். 2 16 32. அப்போ கீழே இருக்கக்கூடிய 10⁻¹৯ வந்து மேலே கொண்டு போகும்போது அடுக்கில் வந்து குறி மாற்றிக்கணும். அப்போ 10⁻¹৯ வந்துடும். அப்போ ஆன்சர் என்னது? 2 × 10⁻¹৯.
மூன்றாவது சுற்றுப்பாதையில் இரண்டாவது கிளர்வு நிலை எலக்ட்ரானின் மொத்த ஆற்றல், இதுவுமே நமக்கு 9th 10th புக்கில் இருக்கும். விடை -1.51 எலக்ட்ரான் வோல்ட். 90 டிகிரி என்பது எதற்கு சமம்னு கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து டிகிரியை வந்து ரேடியனாக மாற்றணும் அப்படின்னா பை பை 180ஆல் பெருக்கிக்கணும். பை பை 180ஆல். இப்போ நம்ம கணக்கில் கொடுத்துருக்கிறது 90 டிகிரிக்கு கேட்டிருக்காங்க. நம்ம வழக்கமாக பெருக்கிற போல் பை பை 180 டிகிரியால் பெருக்கிக்க போகிறோம். இப்போ ஒரு 90 90, 2 90 180. அப்போ ஆன்சர் என்னது? பை பை 2 ரேடியன். இல்லை நார்மலாக உங்களுக்கு பை பை 2னாலே 90 டிகிரின்னு தெரியும். இருந்தாலும் மற்ற வேல்யூ கேட்டாங்கன்னா கொடுத்துருக்க டிகிரியை பை பை 180ஆல் பெருக்கிக்கணும், அவ்வளவுதான். Pi by 2. மின் விளக்கு ஒன்றுக்கு மின்கலனின் மூலம் 13.5 வோல்ட் வழங்கப்படுகின்றது எனில் 900 MA மின்னோட்டம் சென்றால் மின் விளக்கின் மின்தடை மதிப்பு என்ன? நமக்கு ஜென்ரலாக தெரிஞ்ச ஃபார்முலா பார்த்தீங்கன்னா V equal to IR. இப்போ விஓ நான் தான் சொல்லியிருக்கேன், எதுவுமே தெரியலனா பரவாயில்ல, கொடுத்துருக்கிறத வந்து பெருக்கி பாருங்கள், வகுத்து பார்த்து ஓரளவு ஏதாவது விடை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தாலே போதும். 13.5 நமக்கு 900 MAன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம நார்மலாக மாற்றுறதுக்கு 1000த்தால் வகுக்கணும், அது எல்லாருக்குமே தெரியும். அப்போ 0.9ன்னு வந்துடும். 0.9 R தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ நீங்கள் இந்த சைடு 0.9 வந்து கொண்டு வந்துட்டு மேலே கீழும் 10ஆல் பெருக்கினால் உங்கள் ரவுண்டாக 135 டிவைடட் பை 9ன்னு வரும். நான் சொன்னது போல் நார்மலாக அடித்து பாருங்கள், ஓர் 9 9 மீதி 4 45இல் 5 9 45. அப்போ ஈஸியாக வந்து கொடுத்துருக்கக்கூடிய ஆன்சர் வந்து டிவைட் பண்ணி பார்த்தாலே 15 நமக்கு வந்து விடை வருது. இதற்கு சரியான பதில் வந்து 15 ஓம். 1000 கிலோகிராம் நிறையுடைய மகிழுந்து ஒன்று 25 மீட்டர் பை வினாடி வேகத்தில் 25 மீட்டர் ஆரமுடைய வட்டத்தை சுற்றி வருகின்றது. மகிழுந்தின் மீது செயல்படும் நிகர விசை காண்க. இந்த நிகர விசைக்கான ஃபார்முலா ஜென்ரலாக F equal to mv square divided by R நம்ம படிச்சிருப்போம். mv square divided by R. இந்த ஃபார்முலாலாம் ஒன்றும் தேவையில்லை நமக்கு. நான் ஏற்கனவே சொன்னது போல் கொடுத்துருக்க கணக்கை பெருக்கி பாருங்கள், வகுத்து பார்த்தாலே ஓரளவு விடை இருக்குன்னு சொன்னேன். அப்போ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே விடை வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. எம்மோட வேல்யூ நிறை வந்து 1000 கொடுத்துருக்காங்க. வி வந்து 25 ஸ்கொயர் போட்டுக்கலாம், டிவைடட் பை ஆர் வந்து 25, ஆரம் வந்து 25ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த 25க்கு இந்த ஸ்கொயருக்கும் கேன்சல் பண்ணிடலாம். இப்போ 1000 இன்ட்டு 25 அப்படின்னா 25,000.
25,000 நியூட்டன். பால் வெண்மை நிறமாக இருப்பதேன்? விடை டிண்டால் விளைவு. இதுவுமே புத்தகத்தில் தான் இருக்குது. அதே போல் pH என்பது இதுவும் ரொம்ப முக்கியமானது. இதுவும் நமக்கு புத்தகத்தில் தான் இருக்குது. ஹைட்ரோனியம் அயனி அதன் செறிவு. கால்வானிக் மின்கலத்தில் எலக்ட்ரான் நேர்மின் முனையிலிருந்து எதிர்மின் முனைக்கு செல்கின்றது. சரிங்களா? நேர்மின் முனையிலிருந்து எதிர்மின் முனைக்கு. CH3CH2OH என்ற சேர்மம் அடர் H2SO4இன் முன்னிலையில் CH3COOH உடன் வினைபுரிந்து என்ன கிடைக்கும்? இதுக்கெல்லாம் அந்த நீங்கள் வந்து இப்போ கெமிஸ்ட்ரி மேஜர் இருக்கிறவங்க ஈஸியாக சால்வ் பண்ணி போட்டுடலாம். மற்ற மேஜருமே நீங்கள் ஸ்கூல் புக்லேயே தெளிவாக இருக்கும், நீங்கள் பாருங்கள். CH3COO C2H5. காய்ச்சல் நிவாரணியாகவும் வலி நிவாரணியாகவும் செயல்படும் மருந்து? விடை ஆஸ்பிரின். கார்பன் 12 மற்றும் கார்பன் 13 ஆகியவற்றின் இயற்கை பரவல்கள் முறையே 98.90 மற்றும் 1.10% எனில் கார்பனின் சராசரி அணுநிறை என்ன? இந்த சராசரி அணுநிறையை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் கிடையாது. நார்மலாக பெருக்கி இது ஈஸியாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ 12க்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 98.90%னா நம்ம சதவீதம்னா 100ஆல் வகுப்போம். இப்போ 100ஆல் வகுக்கும்போது புள்ளி 2 ஸ்தானம் இடது பக்கமாக நகர்ந்துருங்களா 100ஆல் வகுக்கும்போது? அப்போ 0.9890ன்னு வரும். அதை 12ஆல் பெருக்கிக்க போகிறோம். ப்ளஸ்ஸு அடுத்த கார்பன் 13க்கு 13 இன்ட்டு வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? 1.10ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 1.10ன்னு கொடுத்துருந்தாங்க. 100ஆல் வகுக்கும்போது 2 ஸ்தானம் இடது பக்கமாக நகரும், 0.0110ன்னு வரும். அவ்வளோதான். 12ஆல் 0.9890 வந்து மல்டிபிள் பண்ணுங்கள். 13ஆல் 0.0110 மல்டிபிள் பண்ணி பார்த்தீங்கன்னா, மல்டிபிள் பண்ணி ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆன்சர் கரெக்டாக வரும். 12.011 AMU.
அக்யூரேட்டாக நம்ம சொன்ன மாடலில் கரெக்டாக 12க்கு என்ன வேல்யூவோ மல்டிபிள் பண்ணிக்கிறோம். பர்சன்டேஜில் கொடுத்தாலும் 100ஆல் வகுத்து தான் மல்டிபிள் பண்ணோம். அது கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த ஆன்சர் தான் உங்களுக்கு வரும். மல்டிபிள் பண்ணி ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கனாலே போதும். நைட்ரஜன் டை ஆக்சைடு நீருடன் வினைபுரிந்து தருவது, இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், HNO3. மனிதர்களில் அனைத்து உயிரி வேதி வினைகளுக்கும் இடையே நடைபெறும் pH 7.0 முதல் 7.8 வரை, 7.0 to 7.8. ஹைப்போகைனஸ் மலர்கள் கொண்டிருப்பது விடை மேல்மட்ட சூர்ப்பை. கீழ்கண்ட எந்த ஹார்மோன் தாவரங்களில் மூப்படைதலை தவிர்க்கிறது? விடை ஆக்சின். இலைத்துளை திறப்பதற்கும் மூடுவதற்கும் காரணமான கனிமம் எது? விடை பொட்டாசியம். தழைவழி இனப்பெருக்கம் இலையின் மூலமாக எந்த தாவரத்தில் நடைபெறுகின்றது? விடை பிரயோபில்லம். நீர் மூலக்கூறு எந்த விசையின் மூலமாக சைலத்துடன் ஒட்டி காணப்படுகின்றது? விடை ஒட்டிணைவு. ட்ரிட்டிகேல் என்பது மனிதனால் உருவாக்கிய கலப்பின தானியமாகும். இதில் குரோமோசோம் எண்ணிக்கையை இரட்டிப்பாக்குவதற்கு பயன்படுத்திய வேதியியல் சடுதிமாற்ற தூண்டி இதுவாகும். விடை கால்சின். அடுத்து சரியான ஒன்றை தேர்ந்தெடுக்கவும் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக பொருத்தி பார்க்கணும். தொடு இதழமைவு. தொடு இதழமைவு மால்வேசி குடும்ப தாவரத்தின் புள்ளிவட்டம். திருகு இதழமைவு செம்பருத்தியின் அல்லி இதழ்கள். அடுக்கு இதழமைவு கேசியா. குயின் குன்சியல்னு கேட்டிருக்காங்க. குயின் குன்சியல்.
ஐப்போமியாவின் புள்ளிவட்டம். வெக்சில்லரி. பீன்ஸின் அல்லி இதழ்கள். ட்ரைகோடெர்மா விரிடே என்பது பூஞ்சை உயிரி பூச்சிக்கொல்லி. பின்வருவனவற்றில் DNA virus எது? 4 விடைகளையும் பாருங்க. Varicella zoster virus. கீழ்காண்பவற்றுள் ஒன்று மட்டும் தொகுதி அனிலிடாவை சார்ந்தது அல்ல. விடை பட்டுப்பூச்சி. மீதி மூணுமே அனிலிடாவை சார்ந்தது. நரம்பு செல்லின் எந்த பகுதி ஒரு பாதுகாப்பு உறையாக செயல்பட்டு நரம்பு தூண்டல்கள் மிக விரைவாக கடத்தப்பட உதவுகின்றது? விடை மையலின் உறை. சாக் தடுப்பு மருந்து எந்த நோயை தடுப்பதற்கு அளிக்கப்படுகின்றது? விடை போலியோ. தசை நார்களில் 100 அல்லது ஆயிரக்கணக்கில் காணப்படும் கோல் வடிவ அமைப்புகள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றது. மையோபைபிரில்கள். இனப்பெருக்க உறுப்புகளின் இயல்பான செயல்பாட்டுக்கு உதவும் வைட்டமின் எது? விடை வைட்டமின் இ. நுரையீரலிலிருந்து இடது ஆரிக்கிளுக்கு இரத்த ஓட்டம் நடைபெறுவது? விடை நுரையீரல் இரத்த ஓட்டம். அனைவருக்கும் மிக்க நன்றி.